Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிர்களை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. இரண்டு எழுத்து சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை வந்து நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த குறிப்பை சொல்கிறேன். பல்வேறு வகையான கதைகள் இருக்கு இல்லையா, அதில் இதுவும் ஒரு வகையான கதை. நேர்மை, நியாயம் அப்படிங்கிற சொல்லோட தொடர்புடைய ஒரு சொல் தான் இந்த இரண்டு எழுத்து சொல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு வகையான கதைகள் இருக்குது. அதாவது அறநெறி கதை, அது மாதிரி பல விதமான கதைகளில் இதுவும் ஒரு விதமான கதை. அறக்கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு கதை. இரண்டு எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.